அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 90ஆம் நாள். இதில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். ஊர் பெயர் மருவுவை கண்டறிக. மன்னார்குடி. மன்னார்குடி ஊரின் மருவு என்ன? ஆப்ஷனில் மன்னார்குடி ஊரின் மருவு பார்த்தீங்கன்னா மன்னை என்று அழைக்கப்படுகிறது. நிறுத்தற்குறிகள் அறிதல். தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? இதற்கு சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடர் ஆப்ஷன் எதுன்னு பாருங்க. இதில் கொஞ்சம், இதில் இதில் இதெல்லாம் வராது. தம்பி இரட்டை மேற்கோரிக்குள்ள தம்பி கமா கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா என்பது சரியான தொடராகும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிக. சரியானது என்னன்னு பாருங்க. விளக்கு, துளக்கு. இதில் பார்த்தீங்கன்னா விளக்கு அப்படின்னா விளக்கி கூறுன்னு சொல்லுவான். அது ஆப்ஷன் டி தான் சரியான எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. பேச்சு வழக்கு அல்லாத தொடர். ரைட்டாக சொன்ன, சரியா சொன்ன, சரியா சொன்ன, இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கில் எது வரும்? சரியாக சொன்னாய் என்பது சரியான எழுத்து வழக்காகும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பாரதிதாசனின் சிறந்த படைப்பு குடும்ப. இதில் புதிய சொல் என்ன வரும்? குடும்ப விளக்கு என்பது சரியான விடை. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. பேச்சு வழக்கு அல்லாத தொடர் எது? உழவர்கள் வயலில் இறங்குறாங்க, இறங்குறாங்க, இறங்கிட்டாங்க. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் என்பது சரியான எழுத்து வழக்கு தொடராகும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது. ஆப்ஷன்ல பாருங்க என்ன வினாச்சொல் வரும்? அமைவது யாது என்பது சரியான வினாச்சொல். அடுத்த ஒன்று சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சொற்களை பேச வேண்டும். நம்ம என்ன சொல்லுவோம்? எப்படி சொற்களை பேச வேண்டும் என்பது சரியான வினா. சரியான இணைப்பு சொல்லை கண்டறிக. நீ படிக்கலைன்னா ஊர்ல யாரும் மதிக்க மாட்டாங்க. நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க.
இதில் என்ன இணைப்பு சொல் வரும்? நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க என்பது, அதனால் என்பது சரியான இணைப்பு சொல். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கொதி வந்தது, என்ன வந்தது? சோறு கொதி வந்தது என்பது சரி. இதில் ஏரியோ வானில் கடலில் இதெல்லாம் தவறு. சோறு கொதி வந்தது என்பது சரியான ஒன்று. தாரணி, இதனுடைய இரு பொருள் என்ன? தாரணி என்பது வையம் மற்றும் உலகத்தை குறிப்பதாகும். குரில் நெடில் மாற்றமறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடு சூடு. அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சுடு என்பது சுடுதல், சூடு என்பது தீக்காயத்தை குறிக்கும். கூற்று காரணம் சரியா தவறா? சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். பகுபத உறுப்புக்கள் 5 வகைப்படும். இது தவறான ஒன்று. இதில் பகுபத ஒரு பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம்னு 6 வகைப்படும். இதில் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறானது. குரில் நெடில் மாற்றமறிந்து பொருள் வேறுபாடு தருக. தொடு தோடு. தொடு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தல், தோடு என்பது அணிகலனை குறிப்பதாகும். கூற்று காரணம் சரியா தவறா? ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி மேகம். பேதான் மேகத்தை குறிக்கும், மீங்கிறது மேலே உயர்வுங்கிறத குறிக்கும். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. இதில் நம்ம பார்த்துருக்கோம் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. இதில் 40 நெடிலெழுத்துக்களாக உள்ளன. கலை சொற்களை அறிதல், தவறான இணையை கண்டறிக. இதில் மிசைல் ஏவுகணை, சலைன் சாயல் கலர் நிலம், காம்பினேஷன் புணர்ச்சி, சிக்கன் சூப். சிக்கன் சூப் காய்கறி வடிசாறு என்பது தவறு. கலை சொல்லை பொறுத்து மித்துனா என்ன? Aesthetics, terminology, artefacts. ஆப்ஷனில் மித் என்பது தொன்மத்தை குறிக்கும், ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், டெர்மினாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் என்பது கலை படைப்புகளை குறிக்கும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான ஒன்று. கண்ணை மூடிக்கொண்டு பின்வரும் மரபுத்தொடரை இணையான பொருளோடு பொருத்துக. கண்ணை மூடிக்கொண்டு, இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்கொண்டுனா என்ன? ஆராய்ந்து பாராமல் ஒரு செயலை செய்கிறதா கண்ணை மூடிக்கொண்டு அந்த வேலையை செய்யாதேம்போமல்ல. ஆராய்ந்து பாராமல் என பொருள்படும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்து எழுதுக. குளவி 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 குளவி. ஆப்ஷனில் என்ன வரும்? குளவி என்பது ஒரு வகை பூச்சி, குளவி என்பது குழந்தையை குறிப்பதாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. நல்கினால், நல்கினால் என்ன வரும்? நல்கினால்னா கொடுத்தால் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் ஆப்ஷன்ல இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல என்பது பிழையற்ற தொடராகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதனால் இவன் முடிக்கும் இதனை என்றாய்ந்து அவன் கண் அதனை விடல். இதில் சரியானது இதை நம்ம பார்த்துருப்போம். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது சரியான தொடராகும். பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் எங்க வரும்? உயிரெழுத்துக்கு வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஆப்ஷன்ல ஓர் உயிர் என்பது இதுக்கு ஒருன்னு வந்திருக்கணும், இதுக்கு ஓர்னு வந்திருக்கணும், இதுக்கும் ஓர்னு வந்திருக்கணும். ஓர் உயிர் என்பது சரியான பதில். பொருள் என்னும் சொல்லுக்கு அழகு அணி. இதுல சரியான தொடர் என்ன? ஆப்ஷன்ல அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருளாகும். ஊர் பெயர் மருவுவை கண்டறிக. நாகப்பட்டினம். இதனுடைய மருவு என்ன வரும்? நாகப்பட்டினம். ஆப்ஷன்ல நாகை என்பது மருவு ஆகும். சரியான நிறுத்தற்குறிகளை உடைய விடையை கண்டறிக. இப்படியும் நடக்குமா என்ன? இதில் இப்படியும் அதே மாதிரி 2 கேள்விக்குறி, இதுலேயும் 2 கேள்விக்குறி, இதில் இரட்டை மேற்கோள்குறியில் இப்படியும் நடக்குமா என்ன கேள்விக்குறி என்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான நிறுத்தற்குறிகள் உடைய விடையாகும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சரியானதை கண்டறிக. அவன் தலையணையில் படுத்தான், தலகாணி தலவாணி தலகாயில். இதில் சரியான ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அவன் தலையணையில் படுத்தான் என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் ஆப்ஷன்ல பாருங்க. கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை என்பது சரியான ஒன்று. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. எலிவலை தனிவலை வேண்டும். அது ஒரு பழமொழியிலேயே பார்த்தோம். எலிவலையானாலும் தனிவலை வேண்டும் என்பது சரி. கடைசி ஒன்று, கூற்று காரணம் சரியா தவறா? செப்பலோசை வெண்பாவிற்கு உரியது. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. காரணம் செப்பலோசைங்கிறது பார்த்தீங்கன்னா இருவர் உரையாடுவது போன்ற ஓசை உடையது செப்பலோசை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரியாகும். இதில் ஓசையில் அந்த 4 ஓசைகள் வெண்பா, வெண்பாவிற்கு உரியது செப்பலோசை, ஆசிரியப்பாவிற்குரியது அகவலோசைங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்திங்கன்னா ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவிலிருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டைப்பெல்லாம் அடிச்சு அடித்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லேயே ஒரு 50 கேள்விகள் பார்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பதிவு அது மாதிரி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். எக்ஸாம் வரைக்கும் நம்ம அப்படியே வந்து கொண்டு போகலாம். Thank you, thank you for your support.